அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொதுவாக நமது சேனல் மூலமாக தொடர்ந்து பல பயனுள்ள நிகழ்ச்சிகளை நாம் பார்த்துக்கிட்டு வரோம். உங்களுக்கு எல்லாருக்கும் இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்குமே டாப்பில் இருந்து பாட்டம் வரைக்கும், அதாவது ஆதி முதல் அந்தம் வரை ஆரம்பம், இதை பற்றி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அப்போ பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆறிலிருந்து அறுபது வயது வரை. இந்த ஆறுல இருந்து அறுபது, அதற்கு பிறகு எண்பது, தொண்ணூறு, நூறு வயசு அப்படி எல்லாம் நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை வச்சு தாங்க எல்லாமே உங்களுக்கு அமையும். நல்ல சொத்து பத்து, வீடு வாசல், குடும்பம், சந்தோஷம், நிம்மதி, நோயற்ற வாழ்வு, இப்படி எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கை முறையில் நம்மளுக்கு பிரம்ம பகவான் எழுதி வச்சிருக்கிற முறைப்படி தான் இது எல்லாமே நடக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய கால புருஷனுடைய பன்னிரெண்டு ராசிகளில் ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. பொதுவாக சுக்கிரனை ஆட்சியாக கொண்ட, லவ்யுகத்தை ஆசையாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, லவ்னா ஆணும் பெண்ணும் செய்யறது மட்டும் இல்லைங்க. முதல்ல லவ்னா என்னன்னு தெரியுமா? நம்மளை நாம லவ் பண்ணணும், நம்மளை நாம லவ் பண்ணணும். இது எல்லாருக்கும் தான் நான் இது பொதுவாக சொல்கிறேன். அதனால் நல்லா கவனிங்க. ஒருத்தர் தலைவாரிக்கணும்னா நாம் விருப்பப்படி தலைவாரிக்கிறோம். பொட்டு வச்சுக்கிறாங்கன்னா நம்ம விருப்பப்படி பொட்டு வச்சுக்கிறோம். அதே போல் ட்ரெஸ் பண்ணுறாங்கன்னா நம்ம விருப்பப்படி நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிறோம். அப்போ நம்ம என்ன ட்ரெஸ் பண்ணணும், எந்த கலர் நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நாம் தான் முடிவு பண்ணுறோம். அப்போ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எது ஆப்டாக இருக்குது, எது ஓகேவா அப்படின்னு புரிஞ்சிக்கணும். அப்போ தான் லைஃப்பில் உள்ள நல்லபடியாக நீங்கள் வர முடியும். அப்போ இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு முற்போக்கு சிந்தனவாதிங்க. அதாவது ஒரு முற்போக்கு சிந்தனவாதிங்க. எப்படிங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்க அவங்கள லவ் பண்ண மாட்டாங்க இல்லையா? பொதுவாக அவங்க அவங்கள லவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களை இவங்க ரொம்ப லவ் பண்ணுவாங்க. உதாரணமாக மற்றவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்லதாக சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கு அதை கெட்டதாக கொடுப்பாங்க. நல்லா கேட்டுக்காங்க. மற்றவங்க இருக்கிறாங்க, எப்பயுமே எனக்கு முக்கியம், எனக்கு தான் நல்லது பண்ணிக்குவேன், மற்றவங்களுக்கு அதை பற்றி எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த துலாம் ராசிக்காரர்கள் அந்த எண்ணம் இவங்களுக்கு வரவே வராது. அதாவது என்ன எண்ணம், நான் என்ன செய்யறேனோ அதே மற்றவங்களுக்கும் செய்யணும், நான் என்ன பயன்படுத்துறேனோ அதே மற்றவங்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவர்கள். அதாவது நான் ஒரு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்றேன் அப்படின்னா அதே சாப்பாடு மற்றவர்களுக்கும் கொடுக்கணும், அதே தரத்தோட கொடுக்கணும், அதே விலையோட கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் மற்றவங்க அப்படி பண்ணுவாங்களா? நான் எது சாப்பிட்டாலும் நான் எது வாங்கினாலும் அது எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்ந்துக்குவேன், உனக்கு ஏன் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் துலா ராசிக்காரர் அப்படி நினைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு எண்ணம் கொண்டவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அப்ப இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறுல இருந்து அறுபது வயது வரைக்கும் பிரம்மன் எழுதிய தலையெழுத்து எப்படின்னா, நீங்க பொதுவா நீங்க கடைசி வரைக்கும் வாழ்க்கையில மற்றவர்களுக்காகவே வாழ வேண்டும். அப்ப நீங்க நினைப்பீங்க, என்னப்பா முதல்ல என்னமோ லவ் அது இதுன்னு நல்லபடியா சொல்லிட்டு வந்தீங்க, இப்ப கடைசியில வந்து ஒரு பெரிய குண்டா போடுறீங்க, அடுத்தவனுக்காக நான் வாழணுமா அப்படின்ட்டு. அப்ப எனக்காக நான் வாழ முடியாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பொதுவாக உங்களுடைய சந்தோஷமே மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தாங்க. அப்ப மற்றவங்களை நீங்க சந்தோஷப்படுத்தி அது மூலமாக உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்திக்குவீங்க. அப்ப உங்க வாழ்க்கை இப்படிதான். அப்ப அதை நீங்க செஞ்சுட்டு போங்களே தாராளமாக. எதுக்கு தேவையில்லாத முயற்சியெல்லாம் நீங்க எடுக்கிறீங்க? அப்ப இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் குறை என்பதே இருக்காதுங்க. அதாவது குறையே இருக்காது, அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். என்ன காரணம்னா, நீங்க அப்பப்ப சந்தோஷப்படுவீங்க. எப்படி? அது எப்படின்னு தெரியுமா? நீங்க யாருக்காவது ஒருத்தருக்கு உதவி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மனசு திருப்தி அடைஞ்சிருவீங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு அவங்களுக்கு பிடிச்சதை நீங்க வாங்கி கொடுத்தாவது அவங்கள திருப்திப்படுத்தி நீங்க சந்தோஷம் அடைஞ்சிருவீங்க. இப்படி மற்றவர்களுக்காகவே வாழக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை மாதிரி உள்ளவர்கள் எனக்கு நண்பனாக, உங்களை மாதிரி உள்ளவர்கள் எனக்கு சகோதர சகோதரிகளாக இருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்கள் இன்னைக்கும் பல விஷயங்களை கண்ணாடியாகவே பாவிக்கிறாங்க. எதை பார்த்தாலும் நம்மளுக்கு நாம செய்யறத நம்மளுக்கு செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கண்டிப்பாக நடக்காது. நீங்க ஒருத்தருக்கு நல்லது செய்றீங்கன்னா அவன் உங்களுக்கு மறுபடியும் நல்லது செய்யணும்னு நினைக்குவானா? அவனுக்கு தான் நல்லது பண்ணிக்கணும்னு அவன் நினைப்பான். அப்ப துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னை போலவே மற்றவர்களை பா பாவிக்கிறார்கள். நம்ம சொன்னோங்க இல்லையா? ஸோ மற்றவர்களை போல நீங்க பாவிக்கும் போது அதனாலேயே ஒரு சில ஏமாற்றத்தை துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்கிறார்கள். இது உண்மை. உங்களுக்குள்ளே நீங்களே கேட்டு பாருங்க. நீங்க ஒருத்தர் உதவி செஞ்சிருப்பீங்க, அந்த உதவி அதே போல மறுபடியும் அவங்ககிட்ட இருந்து ஒரு உதவி எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பா அவங்க செய்ய மாட்டாங்க. அதால உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். ஆகையால இனிமேல் வரும் காலத்தில் துலாம் ராசிக்காரர்கள் ஏமாற்றத்தை சந்திக்காதீர்கள், சந்திக்க மாட்டீங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நாம் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது என எல்லாத்தையுமே இனிமேலுக்கு நீங்க புரிஞ்சுக்குவீங்க.
அப்ப துலாம் ராசி அன்பர்கள் நூறு ஆண்டுகள், அதாவது நூறு ஆண்டுகள் அல்ல, நூறு ஆண்டுகளுக்கும் மேலும் உங்களுடைய ஆன்மா இந்த பூமியில வாழுங்க. ஏன்னா நீங்க செய்யற சேவை, உங்களுடைய புண்ணியம், உங்களுடைய செயல் மற்றவர்களை திரும்பி பார்க்க வைக்குங்க. உங்களுடைய செயல் தாங்க எல்லாரையுமே திரும்பி பார்க்க வைக்கிது. அதே நேரத்துல நீங்க வருத்தப்படுவீங்க, அதிகமா இருக்கும் அந்த வருத்தம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இவ்வளவு செஞ்சும் அவங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன ரிசல்ட் கூட வரலையே அப்படின்னு நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அது உங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. ரொம்ப பெயினா இருக்கும். ரொம்ப ரொம்ப பெயினா இருக்கும். துளாராசிக்காரர் ஒருத்தருக்கு உதவி பண்ணிட்டாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன ஒரு வார்த்தையை எதிர்பார்ப்பாங்க. அந்த வார்த்தை கிடைக்கலன்னா அவ்வளவு உடைஞ்சு போயிடுவாங்க. இது துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய மைனஸ். அதே போல இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நடிக்கவே தெரியாதுங்க. நேர்மையா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க. ஆனா அதுவே இவங்களுக்கு ஒரு டேஞ்சரா மாறுதுங்க. உண்மையா இருந்தா இன்னைக்கு யார் சார் மதிக்கிறாங்க? யார் சார் ஒத்துக்கிறாங்க? எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு அவமானம், இது எல்லாத்தையுமே அவங்க வாழ்க்கையில சந்திக்கிறாங்க. ஏன்னா இவங்க உண்மையா இருக்கிறதுனால. ஆனா ஒண்ணு என்ன, அவமானம் கஷ்டத்தை இவங்க கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. சில டைம்ல அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. அடுத்தது அந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வீட்டுல இவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் எப்பயுமே கிடைக்காதுங்க. அது ஏன்னா இவங்க குடும்பத்துல வந்து வெளியில இவங்க சந்தோஷப்படுத்துற மாதிரி இவங்க குடும்பத்தை சந்தோஷப்படுத்த மாட்டாங்க. ஆகையால இவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு இவங்களை பிடிக்காது. இவங்க கூட நெருக்கமா இருக்க மாட்டாங்க. இவங்க குடும்பத்தார் இவங்களை வெறுத்துடுவாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம், ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அனைவருமே வந்து இந்த துலாம் ராசிக்காரரை தான் எதிர்பார்ப்பாங்க. அப்ப இந்த துலாம் ராசிக்காரர் இறங்குவாருங்க. சும்மா கங்கணம் கட்டிக்கிட்டு அந்த வேலையை அந்த விஷயத்துக்கு இறங்கிருவாங்க. நல்லா போல்டா இறங்கி தான் குடும்பத்துக்காக எல்லாத்தையுமே இழுத்து போட்டு வேலையை செய்வாருங்க. ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா அத்தனை பேருமே இவங்க காலில் வந்து விழுவாங்க. அப்படி அந்த காலில் வந்து விழுற மாதிரி இவங்களுடைய செயல்பாடுகள் அவங்க குடும்பத்துக்காக இருக்குங்க. அப்ப நினைப்பாங்க, ஐயோ இவனா, இவனை தின்னாலா நம்ம ஒதுக்கி வச்சுட்டோமே அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கும் மேச ராசிக்காரர்களும் இந்த இரண்டு ராசிக்காரர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எகைன்ஸ்டா இருப்பாங்க. மேச ராசிக்காரரும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க, துலாம் ராசிக்காரரும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. ரொம்ப போட்டியா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைஞ்ச போட்டியா இருக்கும். துலாம் ராசிக்காரர் கணவனாகவோ இல்லை மேச ராசிக்காரர் மனைவியாகவோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில விட்டே கொடுத்து போக மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் சில நேரங்கள்ல துலாம் ராசிக்காரர் தான் வின் பண்ணுவாங்க. ஏன்னா மேச ராசியே வந்து பிடிவாத குணம் கொண்டவங்க. ஆனா அவங்களே இந்த துலாம் ராசிக்காரர்கிட்ட தோத்துருவாங்க.
அதே போல துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக செயல்படுவாங்க. இவங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இவங்க தாங்க கிங்கா இருப்பாங்க. அதே போல துலாம் ராசிக்காரர்களுக்கு விளம்பரமே தேவைப்படாதுங்க. இவங்க செய்யறத எல்லாமே சைலண்டா செய்வாங்க. இவங்களுக்கு விளம்பரமே தேவைப்படாதுங்க. ஆனா விளம்பரம் ஆகிடுவாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி பல சவால்களை சந்திச்சு வருவாங்க. ஆனாலும் திறமையாக தோய்வு இல்லாம கொண்டு போவாங்க எந்த ஒரு விஷயத்தையும். உங்க உடம்ப கொஞ்சம் ரொம்ப பார்த்துக்காங்க துலாம் ராசி அன்பர்களே. கண்டிப்பாக சொல்றோம், உங்க உடம்ப கொஞ்சம் கண்டிப்பாக நீங்க பார்த்துக்கிறது நல்லது. அப்படி உங்க முக வசீகரம் குறையுங்க. ஆகையால உங்க முகத்தை ரொம்ப பார்த்துக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க. தயவு செஞ்சு ப்ளீஸ் பார்த்துக்காங்க. அதே போல எங்களுக்கு பொதுவாகவே ஒரு சந்தேகங்க, உங்க உடம்பு மேல நீங்க கேரே எடுக்கிறதில்ல. அது ஏன் நீங்க எடுக்கிறதில்ல அப்படின்னு எங்களுக்கு கண்டிப்பா தெரியல. தயவு செஞ்சு உங்க உடம்பு மேல கேர் எடுங்க. அது எங்களுக்கு ரொம்ப நாளா உங்க மேல ஒரு கேள்வி, அது நாங்க பதிவு பண்றோம் உங்க மேல. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை நீங்க பார்த்துக்காங்க. அடுத்ததா செல்ஃபா நீங்க நிறைய டெசிஷன் உங்களுக்காக எடுங்க. உங்களுக்காக நீங்க எடுத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல உங்களுக்கு அட்வைஸ் பண்ணா கண்டிப்பா பிடிக்காது. கண்டிப்பா அந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டா அவ்வளவுதான் கோபம் வரும்னே தெரியாதுங்க. பொதுவா அந்த கோபம் வந்து சிம்ம ராசிக்கு வரும், விருச்சிக ராசிக்கு வரும், மேச ராசிக்கு வருங்க. ஆனா இவங்களுக்கு சைலண்டா கோபம் வரும். ஆனா அதிரூபமா இருக்கும் அந்த கோபம். சுனாமி மேல திடீர்னு இவங்களுக்கு அந்த கோபம் வரும். இவங்களுக்கு சிம்பிளா ஒரு செல்ல பேரை வைக்கலாம், இவங்களை சுனாமி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த சுனாமி மாதிரி இவங்களுக்கு சடனா அந்த கோபம் வந்துச்சுன்னா யாராலுமே தாக்கு பிடிக்க முடியாது. நம்ம என்ன சொன்னாலுமே கண்டிப்பா அந்த துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய குறையை நீங்க என்னைக்குமே ஒத்திக்கவே மாட்டீங்க. நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு இருப்பீங்க. கடுமையான கோபத்துல இருப்பீங்க. ஆகையால ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்களை நீங்க கேர் பண்ணி பாருங்க. பொதுவா நீங்க ஒண்ணு உங்க குடும்பத்தை பார்ப்பீங்க, உங்க குடும்பத்துக்காக ஓடுவீங்க, உங்க பிள்ளைகளுக்காக ஓடுவீங்க, உங்க அப்பா அம்மாவுக்காக ஓடுவீங்க, இல்லைன்னா உங்க சகோதரர் சகோதரர்களுக்காக ஓடுவீங்க, இல்லைன்னா உங்க நண்பனுக்காக ஓடுவீங்க. ஆக உங்களுக்காக எப்ப நீங்க ஓட போறீங்க? அப்போ உங்களுக்காக நீங்க எப்ப வாழ போறீங்க? எப்ப நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவீங்க, உங்களுக்காக முன்னேறுவீங்க அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை, அன்பான கோரிக்கை. ஆகையால துலாம் ராசிக்காரர்களே, மற்றவர்களுக்காக இல்லாமல் உங்களுக்காக நீங்க வாங்க, உங்களுக்காக நீங்க வாழுங்க. மிக சிறப்பாக இருக்கும் உங்க வாழ்க்கை.
அப்ப
நீங்க உங்களுக்காக வாழணும், எனக்காக வாழணும் அப்படின்னு ஒரு தாரக மந்திரத்தோட வாழ முடிவு பண்ணுங்க. அடுத்ததான் இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புங்க.
அதே போல வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்க கையால கொண்ட கடலை கோத்து மாலையை வந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு போடுங்க. அப்படி நீங்க போடும்போது, வணங்கும் போது உங்களுக்கு பெரிய பிரகாசம், பெரிய மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்படுங்க. நினைத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகுங்க. அதே போல கால பைரவருக்கு மிளகு தீபம் போடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சொல்றேன், நூறு சதவீதம் உங்களுக்கு சக்சஸ் உண்டுங்க. அதுவும் கால பைரவருக்கு உகந்த தினம் பார்த்தீங்கன்னா அஷ்டமி, அதாவது தேய்பிறை அஷ்டமி நாள்ல துலாம் ராசிக்காரர்கள் கால பைரவருக்கு வாழ்நாள் முழுவதும் மிளகு தீபம் போட்டுங்க வாங்க. அப்படி நீங்க போட்டுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடனே வராதுங்க. அதே போல வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, சம்பளம் ஏறும், வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இடம், பூமி, வாகனம் எல்லாமே நீங்க வாங்குவீங்க. அதற்கான யோகமும் அந்த கால பைரவரும் உங்களுக்கு கொடுப்பாருங்க. கண்டிப்பாக நீங்க துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி அவரும் கால பைரவரும் உங்களுக்கு இரண்டு கண்கள் மாதிரி. ஆகையால அவங்கள ரெண்டு பேரையும் நீங்க வணங்கி தான் ஆகணும். வணங்கினா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நீங்க அப்படியே லைஃப்ல செட்டில் ஆயிடலாம். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் லைட் சாண்டல் கலர், அப்புறமா அதிக வெள்ளை நிறம் கொண்ட ட்ரெஸ்ஸுங்களை வந்து நீங்க யூஸ் பண்றது மிகவும் சிறப்பு. அதே போல துலாம் ராசிக்காரர்கள் இது வரைக்கும் நீங்க எப்படி வாழ்ந்தீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நம்மளுடைய வீடியோ பதிவை பாருங்க. அந்த பதிவுல நாங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும். ஆகையால நீங்க எப்படி நாங்க சொல்றோங்களோ அந்த மாதிரி நீங்க மாறுங்க. அப்படி மாறுனீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ சாண்டில் கலர் எல்லாம் வெள்ளை நிறத்துல இருக்கிற ஆடைகளை நீங்க அதிகமாக பயன்படுத்துங்க. அதே போல இனி ரொம்ப டிப் டாப்பா இருக்கணும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இனிமேல் நீங்க இப்படிதான் இருக்கணும். நல்லா டிப் டாப்பா இருக்கணும். அது மட்டும் இல்லாம துலாம் ராசி பெண்களாக நீங்க இருந்தீங்கன்னா நல்லா அழகா ட்ரெஸ்ஸிங் பண்ணுங்க. அந்த ட்ரெஸ்ஸிங்கே உங்களை பார்த்தாவே கையெடுத்து கும்பிடணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி உங்க வாழ்க்கையே மிக சிறப்பாக இருக்கும் நீங்க இந்த மாதிரி மாறுனீங்கன்னா. அதே போல உங்க வாழ்க்கையும் அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொண்டு போகும். அதே போல துலாம் ராசிக்காரர்கள் நவரத்தின மோதிரத்தை நீங்க யூஸ் பண்றது மிகவும் உகந்ததுங்க. நீங்க அப்படி இந்த நவரத்தின மோதிரத்தை நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அனைத்து ராசிகளும் அனைத்து கிரகங்களுடைய பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க ஏற்படுத்துங்க.
அடுத்ததாக ஒரு சின்னதாக ஒரு கோல்டு கலர் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா உங்கள் உடம்புல சின்னதாக ஒரு கோல்டு ஆபரணம் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை உண்டுங்க. உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒன்று செய்யினாலும் தன்னம்பிக்கையோடு இறங்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அதே போல் நீங்கள் மற்றவர்களை வாழ வைக்கக்கூடியவர்கள், வாழக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க. பொதுவாக துலாம் ராசிக்காரர்களை நம்ம நேரடியாக சொல்லலாங்க, இவங்க வந்து ஒரு தர்மவான்கள், கரெக்டாக ஒரு நியாயமானவர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க நேர்மையாகவும் தர்மமாகவும் இருக்கக்கூடியவங்க. ஆக மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரம்மன் எழுதிய தலையெழுத்து மிகவும் சிறப்பாக இருக்குங்க. ஒரே ஒரு விஷயம், நீங்கள் மற்றவர்களுக்கு செய்கிற உதவி செயல்பாடுகள் எல்லாத்தையும் உங்களுக்காக நீங்கள் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பார்க்கலாங்க. அதே போல் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருக்கிறவங்களாம் முடிஞ்ச வரைக்கும் வெளிநாட்டில் எல்லாமே நல்ல வேலையில் செழிப்பாக இருப்பாங்க. அதே போல் இவங்க வீட்டுக்காக எவ்வளோ நாளும் அள்ளி கொடுப்பாங்க, ஆனால் என்றைக்குமே கணக்கு வைக்க மாட்டாங்க. அதுதான் இவங்களுக்கு மைனஸ். ஒரு தனித்துவமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இவங்க இன்னும் மேலும் சிறப்பாக வாழணும். இந்த பிரம்மனுடைய தலையெழுத்துல இவங்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கு. இவங்களையும் இவங்க கேர் பண்ணிக்கணும் அப்படின்றது இது பொதுப்படியான ஒரு கருத்து. நன்றி, வணக்கம்.